அடுத்த வருஷம் இதே நாள்ல இந்த விழாவை கொடுக்கறதுக்குள்ள நம்ம பாரத் ரத்னா கொடுக்க வைக்கிறது நம்மளுடைய கடமை. அதை முன்னெடுப்பது தமிழ் இளைஞர்களுடைய உரிமை. சரி, வரலாற்றுக்கு போவோம். ஒரு பத்து இருபது நிமிஷம், ஒன்றும் தப்பில்லை. இல்லை, தேவரை பத்தி தானே பேச போறோம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல முதல் சுதந்திர போர். எல்லா பாடத்தை நம்ம படிச்சிருப்போம். சிப்பாய் கழகம் தான் முதல் சுதந்திர போருண்டு. ஆனா சிப்பாய் கழகத்துக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க தெற்கத்தி சீமையிலே நெற்கட்டும் செவலை ஆண்ட பூலித்தேவன் முதல் சுதந்திர போரை கொண்டு வந்தான். சரியா? அவர் வழி வந்த வேலுநாச்சியார், முத்துவடுகனோட மனைவி, கணவன் இறந்த பின்பும் கை குழந்தையோடு பரங்கனை எதிர்த்து போரிட்டவர்கள். வெள்ளக்கார வரலாறு ஒரே ஒரு பட்டயம் தான், இழந்த சமஸ்தானத்தை மீட்டது வேலு நாச்சியார் மட்டும்தான். அவர்கள் வழி வந்த மருது சகோதரர்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். மருது சகோதரோட கூட ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு பேரை தூக்குல போட்டான். ஏன் தூக்குல போட்டான் தெரியுமா? அவனோட வாரிசு கூட பிரிட்டிஷ்காரனை எதிர்த்துடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, அவன் கூட இருந்தவன் வாரிசு கூட பிரிட்டிஷ்காரனை எதிர்த்துடக்கூடாதுன்னு சொன்ன மருது சகோதரர் வழி வந்த அவர்களுக்கு துணை நின்ற பாகனேரி தலைவன் வாளுக்கு வேலி அம்பலம் வழி வந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவதற்கு நான் பெருமை கொள்கிறேன். எதுக்கு பூலித்தேவனையும் தேவரையும் நீங்க கொண்டு வரீங்க? பூலித்தேவன் செத்ததுக்கு அவர் சார்ந்த மறவர்களுக்காக இல்ல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாலாயிரம் நாள் ஜெயில இருந்தாரு, அவர் சார்ந்த மறவர்களுக்காக அல்ல, இந்த நாட்டு மக்களுக்காக. பூலித்தேவனுக்கு ரெண்டு பெரிய படை தளபதிகள். ஒண்ணு வந்து வெண்ணி காலாடி, வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இன்னொருத்தர் ஒண்டி வீரன், பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் கூட இன்னும் பதினெட்டு தளபதி இருந்தான், மறவர் சமூகத்தை சேர்ந்தவன். யாரும் யாருக்கும் தெரியாது. பூலித்தேவன் அவர் மகன் சாகும் போது அழவில்லை, அவர் மனைவி சாகும் போது அழவில்லை. ஆனால் அவருடைய தளபதி வெண்ணி காலாடி இருந்த போது தன்னுடைய மடியில போட்டு அழுதாரு. எங்கே வந்தது சாதி? எங்கே வந்தது சாதி? பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தாயார் ஆறு மாதத்துல இறந்து போனாங்க. அவரை பாலூட்டி வளர்த்தது ஒரு இஸ்லாமிய தாய். அவர் படித்தது கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களில். அவர் முப்பத்தி மூணு கிராமம், நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஒரு பணக்கார பையன் என்ன பண்ணுவான், ஜமீன்தார் பையன் என்ன பண்ணுவான்? அவரோட தந்தையா உக்கிரபாண்டி தேவர் சேதுபதி வகைதான், முப்பத்தி மூணு கிராமங்களுக்கு சொந்தக்காரர். எப்படி வளர்ந்திருப்பாரு? இன்னைக்கு கொஞ்சம் பணம் இருந்தா உடனே பார்ட்டி பார்ப்போம். என்ன நினைச்சு உண்மைதானே?
ஆனா முப்பத்தி மூணு கிராமங்களுக்கு சொந்தக்காரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசியமும் தெய்வீகமும் என்னுடைய இரு கண்கள் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல முதல் முதல்ல அவர் ஜெயிலுக்கு போறது தெரியுமா? ஒரு மில் தொழிலாளி, மகாலட்சுமி மில் அப்படின்ட்டு ஒரு மில் தொழிலாளி போறத ஜெயிலுக்கு போறாரு. தான் சார்ந்த மறவர் ஜாதிக்கு அல்ல. எங்க கொண்டு வரீங்க ஜாதிய? பூலித்தேவன் முதற்கொண்டு, மருதுபாரி முதற்கொண்டு, வாளுக்கு வேலி அம்பலம் முதற்கொண்டு எதற்கு ஜாதியை கொண்டு வருகிறீர்கள்? காமராஜரோட வழிவந்த நான் இதை பேசுகிறேன். காமராஜரை எதற்கு சாதிக்குள் சேர்த்தீர்கள்? ஒட்டுமொத்த தமிழின தலைவனை நம்ம போராடணும், சரிங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியும் வாய்ப்பூட்டு சட்டம். வாய்ப்பூட்டு சட்டம் என்ன தெரியல என்னாச்சு? இப்போ நம்ம பேசுற டிவிலாம் போட மாட்டேன்றாங்களா, அது இன்னைக்கு. அன்னைக்கு வாய்ப்பூட்டு சட்டம் வடக்குல திலகருக்கு போட்டாங்க, தெற்குல தேவருக்கு போட்டாங்க. திலகர் தெரியல, இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்திலாம் கொண்டாடுறோம்ல, அதை ஒருங்கிணைத்த மாபெரும் தலைவர் திலகர். அவர் பேசுனா இங்க கலவரம் வெடிச்சிரும். அதே போல இங்கு தேவர் மைக்க பிடிச்சி பேசினா வெள்ளைக்காரெல்லாம் ஓடிடணும். அதுக்கு போடப்பட்டது வாய்ப்பூட்டு சட்டம், சரிங்களா? அந்த சட்டத்தை மீறி இளைஞர்களுக்குள்ள சுதந்திர வேட்கை கொண்டு வந்தவர் தேவர் பெருமகனார். அவருக்காக இந்த தமிழ் சமூகம் விழா எடுத்தே ஆகணும். குற்ற பரம்பரை சட்டம் உங்க எல்லாருக்குமே தெரியும். குற்ற பரம்பரை சட்டம், குற்ற பரம்பரை சட்டம் எதுக்கு போட்டா? ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்காக போட்டானா? வெள்ளைக்காரன் இங்க இருக்கும்போது யார் எதிர்க்கிறான்னு பார்த்தான். ஓ, இவெல்லாம் எதிர்க்கிறானா, அவனை உளவியல் ரீதியா எப்படி அடிக்கணும்னு பார்த்தான். உளவியல் ரீதியா நைட் ஆறு மணி ஆனா காவல் நிலையத்துக்கு வா, ஆறு மணி ஆனா காவல் நிலையத்துக்கு வா, பொண்டாட்டி புள்ள கூட இருந்தா தானே நீ வெள்ளைக்காரனை எதிர்ப்ப, ஆறு மணிக்கு காவல்துறைக்கு வா, நாளெல்லாம் நைட்டெல்லாம் காவல் நிலையத்துல இரு. அப்போ சொன்னார் தேவர், ரேக வைக்க போவாத, இல்லைன்னா கை கட்டை விரலை வெட்டி எறி என்றார். ரேக வைக்க போவாத, இல்லைன்னா கை கட்டை விரலை வெட்டி எறி என்றார். அதை மனதில் கொண்டு பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தேவர் பின்னால் அணிவகுத்தனர். வெள்ளைக்காரன் என்னைக்குமே பிரித்தாலும் சூழ்ச்சி தான், ஓகேங்களா? அவன் அவன் வீரத்தால இங்க ஆள்ல, பிரித்தாலும் சூழ்ச்சியால் இந்தியாவை ஆண்ட பரங்கியனை பதற வைத்தவர் தேவர். அவருடன் இருக்கிறவர்களை எப்படி அடக்கணும் அந்த குற்ற பரம்பரை சட்டம். அந்த குற்ற பரம்பரை சட்டம் தமிழகத்திலிருந்து போறது காரணம் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த தேவருக்காக இந்த விழா தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எடுக்குது. அடுத்தபடியா சுதந்திரம், வசந்தகுமார் என்ன சொன்னாங்க, சுதந்திரம் ரெண்டு வகை, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று செய்யும் சொன்ன காந்தி ஒரு வகை. நீ என்னடா எனக்கு சுதந்திரம் கொடுக்கிறது, இது நம்ம நாடு, நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரன் வந்து ஆள்றான், நீ என்னடா எனக்கு சுதந்திரம் கொடுக்கிறது, அந்த சுதந்திரத்தை நான் எடுத்துப்பேன்னு சொன்னது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். உலகை ஆண்ட இங்கிலாந்தை பரதர வச்ச ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லருடைய நண்பன் சுபாஷ் சந்திர போஸோட தானே தளபதியாக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வசந்தகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு சுதந்திரம் எல்லாம் வந்து சும்மா கிடைக்கல, ஓகேங்களா? எங்க கொஞ்சம் விட்டா இவனுங்க நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடுவானுங்க. அந்த நேரத்துல அவன் விட்டுட்டு போனதுதான் சுதந்திரம். அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி கூப்பிடுறாரு, ஐஎன்எஸ் இந்திய ராணுவம் அதுக்கு போய் சேருங்கன்ற ஒரு ஒற்றை வார்த்தையில அங்க போன லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு சுதந்திர வெறி ஊட்டியவர் தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதற்காக நாங்க விழா எடுத்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல, இது கடைசியா பேசுறேன், நிறைய பேர் பேசுவாங்க. கானாடு காத்தான்ல ஒரு மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல. முதல் நாள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் உரையாற்றாரு. அங்க இருக்க சப் இன்ஸ்பெக்டர் ரிவால்வரை காட்டி நீ பேசினா உன்னை சுட்டு விடுவோன்னாரு. பயந்து அந்த மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்த நாள் அதே இடத்துல மீட்டிங், தேவர் மேடை ஏறுகிறார். நேற்று எங்க இயக்க தோழர் பேசும்போது சுட்டுவிடேன்னு சொன்ன சப் இன்ஸ்பெக்டர் அவர்களே, இதோ தேவர் நின்று கொண்டிருக்கிறேன், இதோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நின்று கொண்டிருக்கிறேன், தைரியம் இருந்தால் சுடுங்கள், உங்கள் துப்பாக்கியில் இருக்கின்ற ரவை என் நெஞ்சில் பாயட்டும். உங்களுக்கு பயமாக இருக்கிறதா? இங்க இவ்வளவு மக்கள் இருப்பாங்க, அதனால பயமா இருக்கா? நான் கீழே இறங்கி வரேன், சுடுங்கள் என்று சொன்ன ஆண்மகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இன்னைக்கு அத்தனை பேரும் பேஸ்புக்ல ரவுடிசம் காட்டுவான், அவன் மூஞ்சியே ஒரிஜினல் ஐடி இருக்காது. ஆனானப்பட்ட சூரியன் மறையாத நாடு பிரிட்டிஷ். ஏன் சூரியன் மறையாத நாடுன்னா உலகத்தையே அவன் வச்சிருந்தான். ஒரு நாட்டுல மறைஞ்சா இன்னொரு நாட்டுல உதிக்கும். அது போன்ற ஒரு ஆளுமை மிக்க பிரிட்டிஷ்காரனை வச்சு உனக்கு வாய்ப்பு இருந்தா எனக்கு சுடு நெஞ்ச காட்டின ஆண்மகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் மீசை எடுத்த வரலாறு சொன்னாரு. அவரை காதல் வயப்படுத்தியது யார் தெரியுமா? அவர் மீது காதல் வயப்பட்டது யார் தெரியுமா? அவரை காதல் வயப்படுத்தியது தேசியம் தெய்வீகமும். அவர் மீது காதல் பட்டது திருவிதாங்கூர் சமஸ்தானம். உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவுல மிகப்பெரிய சமஸ்தானங்கள் ஒன்று திருவிதாங்கூர் சமஸ்தானம். அந்த சமஸ்தானத்துக்கு சொற்பொழிவாற்ற போகிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய ஆண்மையையும் அவருடைய அழகையும் பார்த்து மயில் கொண்ட திருவிதாங்கூர் சமஸ்தான ராணி அவரை அழைக்கிறார், இளவரசி அவரை அழைக்கிறார். உங்களுக்கு திருமணமாகி விட்டதா? ஆகவில்லை. உங்களுடைய மீசை எனக்கு பிடித்திருக்கிறது. இப்ப ஏன் நம்ம மீசையை ஷேவ் பண்ணா எப்படிலாம் கிண்டல் பண்றோம்? அப்போ அந்த காலங்கள்ல மீசையை ஷேவ் பண்ணா எவ்வளவு கிண்டலுக்கு ஆள்பட்டிருப்பார். ஆனால் ஆண்மைத்தனமும் வீரமும் வேகமும் மீசையில் கிடையாது, என் நெஞ்சுரத்தில் உண்டு. நான் எடுத்த கொள்கை தேசியம் தெய்வீகமும். நான் ஆன்மீகத்தை சார்ந்தவன். எந்த பெண்ணுடைய மனமும் என்னுடைய ஒரு சிறு முடியால் கூட மன சலனப்பட்டு விடக்கூடாது என்று மீசை எடுத்த பெருமகனார் என் முப்பாட்டன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
அவர் எதுக்கு சாதிய வட்டத்தில் அடக்கிறீங்க? எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நான் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் தானே, எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இந்த வரலாற்றை திட்டமிட்டு தமிழின தலைவர்களை முத்துராமலிங்க தேவர், பூலி தேவன், தீரன் சின்னமலை, அழகு முத்துக்கோன், இவர்கள்லாம் யாருக்கு அவங்க வீட்டுக்கு பாடுபட்டாங்களா? இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுக்கு பாடுபட்ட தமிழின தலைவர்களை போற்றுவது நம்முடைய கடமை. நான் மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்கிறேன். காமராஜரையோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையோ கக்கனையோ ஜாதி வட்டத்தில் அடக்காதீர்கள். எனக்கு காமராஜரை பிடிக்கும், காமராஜர் எங்க வீட்டு பையன். பாண்டியனாச்சிக்கு தேவரை பிடிக்கும், அவங்க வீட்டு பையன். பிடிச்சாலும் காமராஜர் பேனர் இங்கு அகற்றப்பட்டது என்று போது ரோட்டில் உட்கார்ந்து முடிந்தால் கைது செய் என்று உட்கார்ந்த பாண்டியனையும் என்னையும் பிரித்து விட முடியுமா? நான் தேவர் வரலாற்றை பாட்டி தேவர் என் முப்பாட்டன் என்று பேசுவதை பிரித்து விட முடியுமா? ஆழ் மனதில், இளைஞர்கள் மனதில் சாதி என்றும் ஒரு வஞ்சனையை புகுத்தி ஒரு தேசிய தலைவர்களை அவமானப்படுத்தி கொண்டு பேஸ்புக்கில் போராடி கொண்டிருக்கும் போராளிகளே, உங்களுக்கு ஆண்மை இருந்தால் இங்க வந்து பேசுங்க. தேவர் தவறானவன் இங்க வந்து பேசுங்க. என் முப்பாட்டனை பத்தி தவறு என்றால் இங்கு வந்து பேசுங்க. இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தன் வாழ்க்கையை துறந்து தனக்கு சொந்தமான முப்பத்தி மூணு கிராமங்களை எழுதி வைத்து கடைசி வரை பேச்சு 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 பரங்கனை வெளியேற்றுவதான் என் மூச்சு என்று வாழ்ந்த என் முப்பாட்டன் புகழை என் இறுதி மூச்சு இருக்கும் வரை பாடிக்கொண்டே இருப்பேன், பேசிக்கொண்டே இருப்பேன். அதான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, இன்னைக்கு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை வியாபாரிகள் மட்டும்தான் ஜாதி மதங்களை கடந்தவர்கள். எங்களை யாரும் தடுத்து விட முடியாது. என் தேவருக்கு விழா எடுக்கக்கூடாது என்று யாரும் தடுத்து விட முடியாது. நான் அப்படிதான் சொல்வேன். அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றுதான் நான் சொல்லுவேன். அது தமிழ் குடி, ஆதி தமிழ் குடி. அவர்களை நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்கம் என்று தடுப்பதற்கு யாருக்கும் எந்த தைரியமும் இல்லை, அருகதையும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம், இந்த இவ்வளவு போலீஸ் இருந்தாலும் கெடுபிடி இல்லாமல் நாம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு நமக்கு வழித்தளம் அமைத்து கொடுத்தவர் தேவர் பெருமகனார் போன்ற பல சுதந்திர போராளிகள். அப்போ சில குறிப்பிட்ட தலைவர்களை மட்டும் சாதிக்குள்ள அடக்கி அவருடைய புகழை கெடுக்க முயற்சி செய்பவர்களை நம்ம ஒரு காலம் மன்னிக்க கூடாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பேரவையோட கடைசி கோரிக்கையாக மாவீரன் பூலித்தேவனுக்கு இன்னைக்கு வரை சென்னை தலைநகர் சிலை இல்லை. இந்திய சுதந்திர வரலாற்றில் சிப்பாய் கழகத்துக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தன்னிடம் வரி வசூலிக்க வந்த அலெக்ஸ் ஸ்டோன் என்பதை எதிர்த்து வெள்ளைக்காரன் தோத்த முதல் போர், வெள்ளைக்காரன் தோத்த இந்தியாவுக்கு வந்து தோத்த முதல் போர் நம்ம பூலித்தேவன்ட்ட.
பூலித்தேவன் வரலாறு நம்ம யாருக்காவது தெரியுமா? நம்ம அந்த சமுதாய பற்றுள்ளவர்களுக்கு தெரியும். ஆனா அடுத்த தலைமுறைக்கு பூலித்தேவன் என்று ஒருத்தர் வாழ்ந்தது எப்படி தெரியும்? ஒரு சிலை வைக்காம தெரியுமா? அப்போ பூலித்தேவனுக்கு சிலை வைக்க வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும். எவன் எவன்லாம் முகநூல்ல முகம் தெரியாத ஐடியில எங்களுடைய தேசிய தலைவரையும் தமிழின தலைவரையும் தவறாக பேசினால் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடணும். ஏன்னா சிஎம் பத்தி ட்வீட் பண்ண ஒரே நாள் குண்டர் சட்டம் போட்டுறாங்கல்ல. அப்போ அதே மாதிரி யாரெல்லாம் தமிழின தலைவர்களையும் இந்த நாட்டிற்காக பாடுபட்ட தலைவர்களும் பத்தி பேசினா அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புகழை என்றும் போற்றுவோம், என் மூச்சு இருக்க வரையும் போற்றுவோம், தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடிமகன் மூச்சிருக்கும் போற்றுவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.